Hi friends, welcome back to REVAS World. இன்றைக்கி நம்ம ரேவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு thuvayal recipe. அது thengai thuvayal தான் நம்ம இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது thengai thuvayal பண்ணுறதுக்கு தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை, நீங்கள் ஒரு டீஸ்பூன் இல்லைன்னா ஒரு அரை டீஸ்பூன் கூட போதும். ஏன்னா பொட்டுக்கடலை சும்மா பேருக்கு கொஞ்சமாக தான் சேர்க்கணும். அதே மாதிரி கொத்தமல்லி இலை பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். ஒரே ஒரு பூண்டு பல், கொஞ்சமாக சின்னதாக வந்து புளி எடுத்துக்கோங்க. தேவைக்கு ஏற்ப உப்பு, அதே மாதிரி உங்களோட காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி குட்டியாக இருக்கிறதுனால ஒரு 3 பச்சை மிளகா எடுத்துக்கிட்டேன். பெரிய பச்சை மிளகாவாக இருந்தால் ஒரு பச்சை மிளகா இல்லை 1.5 பச்சை மிளகா சேர்த்திங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா இதில் நம்ம தண்ணி நிறைய சேர்த்து செய்ய மாட்டோம் இல்லையா, thuvayal அப்படிங்கும்போது கெட்டியாக தான் இருக்கும். அதனால் நிறைய காரம் போட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி கப்பில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த அளவு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பரான thuvayal வந்து ரெடி. ஸோ நீங்கள் இதை வந்து இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, நம்ம இந்த கஞ்சியெல்லாம் செய்கிறோம் அப்படின்னா இந்த thuvayal வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், thengai thuvayal வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.